மனிதன் பாதி, மிருகம் பாதி. சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய இனம். விஞ்ஞானிகள் ஷாக். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சீனாவில் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஹூவாலாங்டோங் குகையில் தொல்லியல் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் சுமார் மூன்று லட்சம் வருடங்களுக்கு முந்தைய மனிதர்களின் எச்சங்களை கண்டுபிடித்தனர். இதன் மீது நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வுகள் புதிய மனித இனம் இருந்ததற்கான ஆதாரமாக தெரிவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பொதுவாக குரங்கிலிருந்து மனிதர்கள் வந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் மனிதர்களாக நாம் ஒருவர் மட்டும் பரிணாமம் அடையவில்லை. நம்முடன் வேறு சில இனங்களும் உருவானது. அவையெல்லாம் காலப்போக்கில் அழிந்து நாம் மட்டும் மனிதனாக தனித்து இருக்கின்றோம். இதை விஞ்ஞானிகள் ஆய்வின் மூலம் நிரூபித்திருக்கின்றன. ஆனால் இப்படி பட்டியலிடப்பட்ட இனங்களைத் தவிர புதிய இனம் இருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் தற்பொழுது கூறியிருக்கின்றனர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வில் பதினாறு மனிதர்களின் மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகள் கிடைத்தன. இத்தனை நாட்கள் வரை இவை எல்லாவற்றையும் ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் இப்பொழுது அந்த மண்டை ஓடுகளின் பற்களை ஆய்வு செய்திருக்கின்றனர். மொத்தமாக இருபத்தி ஓரு மனித பற்களை கண்டுபிடித்தனர். இதன் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகள் மனித பரிணாம வளர்ச்சி இதழில் வெளியாகியுள்ளது. அதில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த பற்களுக்கு சொந்தமான மனித இனம் மத்திய பிளீஸ்டோசின் காலத்தில் வாழ்ந்தவை. இன்றைய தேதியிலிருந்து சுமார் ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீடித்த புவியியல் காலத்தைத்தான் மத்திய பிளேஸ்டோசின் காலம் என்று கருதப்படுகின்றது. இந்த காலத்தில்தான் ஹோமோ எரக்டஸ் போன்ற இனங்கள் மறைந்து நவீன மனிதனின் மூதாதையர்களான ஹோமோ ஹெய்டெல்பெர்கன்சிஸ் மற்றும் நியாண்டர்தால் போன்ற இனங்கள் தோன்றின. ஆனால் இந்த பற்கள் மேலே குறிப்பிடப்பட்ட எந்த இனத்துடனும் பொருந்தி போகவில்லை. மற்ற இன மனிதர்களின் பற்களைப் போல இது இல்லை. இது தனித்துவமாக இருக்கின்றது. அதாவது பதினாறு மனித பற்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மண்டை ஓடுகளில் மூன்றாவது கடவாய் பற்கள், அதாவது ஞான பற்கள் எனப்படுபவை குறிப்பிடத்தக்க அளவில் சிறியதாக உள்ளன. இது நவீன மனிதர்களில் பொதுவாக காணப்படும் ஒரு அம்சம். நமக்கு இப்படித்தான் இருக்கும். ஏனெனில் உணவு பழக்க வழக்க மாற்றங்களுக்கு ஏற்ப தாடை சுருங்கி இருக்கின்றது. ஆனால் கடவாய் பற்களின் வேர்கள் தடிமனாகவும் வலுவாகவும் இருந்திருக்கின்றன. இதுதான் விஞ்ஞானிகளை குழப்புகின்றது. இது சுமார் பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆசியாவிற்கு குடிபெயர்ந்த ஹோமோ எரக்டஸ் போன்ற பழமையான மனித இனத்திற்குத்தான் இப்படி இருக்கும். அப்படியெனில் ஒரே இனத்தில் ஒரு பல் நவீன மனிதர்களைப் போலவும் ஒரு பல் பழமையான மனிதர்களைப் போலவும் இருக்கிறது என அர்த்தம். இது எப்படி சாத்தியம்? அப்படியெனில் நமக்கு தெரியாத, நாம் கண்டுபிடிக்காத ஒரு தனி மனித இனம் வாழ்ந்து மறைந்திருக்கின்றதா என்று கேள்வி எழுந்திருக்கின்றது. பற்களில் மட்டுமில்லாது தாடை மற்றும் உடல் அமைப்புகளிலும் இந்த முரண்பாடுகள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பான ஆய்வை விஞ்ஞானிகள் தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். இது எப்படி சாத்தியம் என்பதற்கு மூன்று காரணங்களை ஆய்வாளர்கள் யூகித்துள்ளனர். சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடு அங்கீகரிக்கப்படாத ஒரு புதிய இனத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம் அல்லது நவீன மனிதர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய ஒரு கிளையை குறிக்கலாம். இது கிழக்கு ஆசியாவில் தனிமைப்படுத்தப்பட்டு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கலாம். இந்த மரபு ஹோமோ செபியன்ஸ் கிளைகளிலிருந்து ஆரம்பத்திலிருந்து பிரிந்து நியாண்டர்தால்ஸ் அல்லது டெனிசோவன் இனங்களிலிருந்து வேறுபட்டதாக இருந்திருக்கலாம். இல்லையெனில் ஆரம்பகால நவீன மனிதர்களுக்கும் பல லட்சம் ஆண்டுகளாக சீனாவில் வாழ்ந்து வந்த ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கும் இடையே கலப்பு ஏற்பட்டு அதன் மூலம் பிறந்தவர்களாக இருக்கலாம். இது கொஞ்சம் பழமைவாத விளக்கம்தான். அதாவது உள்ளூர் சுற்றுப்புற சூழல் நிலைமைகளுக்கு ஏற்ப இங்கு வாழ்ந்த மனித இனம் தனியாக பரிணாமம் அடைந்து இருக்கலாம். உதாரணத்திற்கு மலை பிரதேசங்களில் வசிப்பவர்களுக்கு சமதள பரப்பில் வசிப்பவர்களை விட நுரையீரல் பெரியதாக இருக்கும். காரணம் அவர்களின் உடல் காலம் காலமாக மலையேற்றத்திற்கு பழக்கப்பட்டிருக்கின்றது என்பதால் தான். அப்படியான மாற்றம் இந்த மனித இனத்திற்கு நடந்திருக்கலாம் என சொல்லப்படுகின்றது.